CRICKET உலகம் இதுவரைக்கும் பார்த்ததே இல்லை அப்படின்னு எல்லாருமே பார்க்குற எல்லாருமே சொல்லக்கூடிய அளவுக்கு தற்போது பதினான்கு வயது சிறுவனான சூரியவன்ஷி வைபவ் இன்னொரு ரொம்ப பெரிய ரெக்கார்டு அண்டர் நைன்டீன் ஆசிய கோப்பை ஆட்டம் அந்த தொடரில் இன்னைக்கு யுஏஇ அணிக்கு எதிராக சூரியவன்ஷி வைபவ் அவர் செஞ்சிருக்காரு. ஸோ வைபவ் இந்த ரெக்கார்டு பர்டிகுலரான இந்த ரெக்கார்டை அவர் செஞ்ச உடனே அடுத்த நிமிஷம் சூரியவன்ஷி வைபவ் மைதானத்திலேயே வச்சு அவர் செஞ்ச செய்கை தற்போது பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அளவில் மெய் சிலிர்க்க வச்சிருக்கு. பார்க்குற எல்லாரையுமே வியப்பில் ஆழ்த்தியிருக்கு. அது மட்டும் கிடையாது, வைபவ் அவருடைய இந்த ரெக்கார்டை பார்த்த எல்லாருமே தற்போது வைபவ் அவரை தொடர்ந்து பாராட்டுகள் சொல்லிக்கிட்டு வராங்க. முக்கியமாக அந்த பாராட்டு சொன்ன லிஸ்ட்டில் நம்ம எம்எஸ் தோனி, சச்சின் டெண்டுல்கர், விராட் கோலி, ரோஹித் சர்மா இவங்க எல்லாருமே கூட வைபவ் அவருடைய இந்த ரெக்கார்டை பார்த்து வியந்திருக்காங்க. வைபவ் அவருக்கு தற்போது பாராட்டுக்களை சொல்லிக்கிட்டு வராங்க. அப்படி இன்னைக்கு சூரியவன்ஷி வைபவ் ஆசிய கோப்பை அண்டர் நைன்டீன் ஆசிய கோப்பை ஆட்டத்தில் அவர் செஞ்ச அந்த ரெக்கார்டு தான் என்ன, அதுக்கு சூரியவன்ஷி வைபவ் அவர் மைதானத்தில் அப்படி என்னதான் செஞ்சாரு, முக்கியமாக உலக கிரிக்கெட் ஜாம்பவான்கள் எல்லாருமே வைபவ் அவரை என்னென்ன சொல்லி பாராட்டியிருக்காங்க, இப்படி எல்லா விஷயத்தை பற்றியும் இந்த வீடியோவில் இப்போ பார்க்கலாம். வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம இந்தியா ஆசிய கோப்பை தொடர ஜெயிச்சதுக்கு அப்புறமா அதுக்கப்புறமா ஏ பிரிவு அணிகளுக்கு இடையே ஆசிய கோப்பை நடந்து முடிஞ்சுது. அதுக்கு அப்புறமா இப்போ அண்டர் நைன்டீன் பிளேயர்களுக்கான ஆசிய கோப்பை ஆட்டம் அதற்கான தொடர் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த தொடரில் தான் நம்ம இந்திய அணியும் அதே போல் யுஏஇ இரண்டு அணிகளுமே துபாயில் இந்த முக்கியமான மேட்ச்ல இன்னைக்கு லீக் மேட்ச்ல மோதிருக்காங்க. ஸோ இந்த ஆட்டத்தில் தான் வைபவ் அந்த சாதனை மிகப்பெரிய உலக சாதனையை அவர் நிகழ்த்தியிருக்காரு. அதாவது ஃபர்ஸ்ட் டாஸ் ஜெயிச்ச யுஏஇ அணி ஃபர்ஸ்ட் நம்ம இந்திய அணியை அவங்க பேட்டிங் பண்ண வச்சிருக்காங்க. இதில் ஓப்பனராக வந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மாத்ரே, அதே போல் சூரியவன்ஷி வைபவ் ரெண்டு பேருமே தான் ஓப்பனர்களாக வந்திருக்காங்க. ஆனால் ஆயுஷ் மாத்ரே அவர் தான் கேப்டன். ஆனாலுமே சொல்லிக்கிற மாதிரி அவர் விளையாடலை. பதினோரு பந்துக்கு நான்கு ரன் மட்டுமே எடுத்து ஆயுஷ் மாத்ரே அவுட் ஆகிறாரு. ஆனால் சூரியவன்ஷி வைபவ் ஆரம்பத்தில் இருந்தே அடி அடி அடின்னு இரநூறு ஸ்ட்ரைக் ரேட் குறையாம தான் நான் அடிப்பேன் அப்படின்னு தர்ம அடி அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது அவர் விளையாடுறதை பார்த்தா ஏதோ ஒரு டி டுவெண்ட்டி மேட்ச் தான் நடக்குது போல அப்படின்னு எல்லாருமே சொல்ற மாதிரி தான் வைபவ் அவருடைய பேட்டிங் இருந்துச்சு. ஆனால் வைபவ் அவர் தான் அப்படி விளையாடுறாரு. மற்ற வந்த பேட்ஸ்மேன்கள் எல்லாருமே அடுத்தடுத்துன்னு உள்ள வந்த ஜார்ஜ் ஒன் டே மேட்ச் மாதிரி தான் விளையாண்டாரு. அவர் ஒரு அறுபத்தி ஒன்பது ரன் எடுத்தார் எழுபத்தி மூணு பந்துக்கு. அதுக்கப்புறமா வந்த விஹான் அவர் ஒரு ஐம்பத்தஞ்சு பந்துக்கு அறுபத்தி ஒன்பது ரன் எடுத்தார். ஆனால் வைபவ் அவருடைய பேட்டிங் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி ஆட்டம் மாதிரியே இருந்துச்சு. சுமார் நூற்றி எண்பது ஸ்ட்ரைக் ரேட்டில் கடைசி வரைக்கும் கொடூரமாக பேட்டிங் பண்ணார் சூரியவன்ஷி வைபவ். இதில் ஹைலைட்டான ரொம்ப பெரிய விஷயமே என்ன அப்படின்னா பதினான்கு சிக்ஸர்கள் அடிச்சிருக்காரு வைபவ். ஃபோர் மட்டும் பார்த்தீங்கன்னா அதை விட கம்மியாக தான் இருக்குது. ஒன்பது ஃபோர் மட்டும்தான் அடிச்சிருக்காரு வைபவ். ஆனால் சிக்ஸர் மட்டும் பதினான்கு அடிச்சிருக்காரு. அதில் கிட்டத்தட்ட ஏழு பந்துகள் காணாம போயிருக்கு. அதாவது மைதானத்தை விட்டு வெளியே போய் பந்து விழுற மாதிரியான அதி பயங்கர பயங்கரமான நீண்ட தூரம் மீட்டர் சிக்ஸர்களையும் தொடர்ந்து அடிச்சு விளாசி தள்ளியிருக்காரு வைபவ். இப்படி வைபவ் தொடர்ந்து பயங்கரமா அடிச்சுக்கிட்டு இருந்தா இந்திய அணியின் ஸ்கோர் மட்டும் என்ன கம்மியாக இருக்க போது, இந்திய அணியின் ஸ்கோர் ரொம்ப ரொம்ப வேகமாக முந்நூறு ரன்னை தொட்டாங்க. இதன் காரணமா கிட்டத்தட்ட நாற்பது ஓவருக்கு முன்னாடியே முந்நூறு ரன் தொட்ட அண்டர் நைன்டீன் டீம் முதல் டீமாக நம்ம இந்தியன் டீம் இந்த மேட்ச்ல இந்த ரெக்கார்டை கூட சூரியவன்ஷி வைபவ் அவரால் இந்த ரெக்கார்டை ரீச் பண்ணியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து நல்லா விளையாண்டாரு வைபவ். இரநூறு ரன்னை கண்டிப்பாக வைபவ் அடிக்க போறாரு, டபுள் ஹண்ட்ரட் அடிக்க போறாரு அப்படின்னு ஆர்வம் பார்த்துக்கிட்டு இருக்கப்ப எதிர்பாராத விதமா நூத்தி எழுபத்தி ஓரு ரன்ல வைபவ் கிளீன் போல்டு ஆகிறாரு. பந்தை மிஸ் பண்ணி பவுல்டு ஆயிட்டாரு. அப்ப தொண்ணூத்தி ஐந்து பந்துக்கு நூத்தி எழுபத்தி ஓரு ரன் எடுத்து நூத்தி எண்பது ஸ்ட்ரைக் ரேட்ல பேட்டிங் பண்ண வைபவ் பதினான்கு சிக்ஸர்கள் ஒன்பது பவுண்டரிகளை அடிச்சு இந்த மிகப்பெரிய ரெக்கார்டை பதினான்கு வயசுலயே வைபவ் செஞ்சிருக்காரு. அதாவது இது வரைக்கும் ஆசிய அளவுல நடந்திருக்க இந்த அண்டர் நைன்டீன் ஆசிய கோப்பை தொடர்ல ஒரு பிளேயர் இப்படி பதினான்கு சிக்ஸர் எல்லாம் யாருமே சத்தியமா இது வரைக்கும் அடிச்சதே கிடையாது. அண்டர் நைன்டீன் இந்த அண்டர் நைன்டீன் ஆசிய கோப்பை தொடர்ல பதினான்கு சிக்ஸர்கள் இது வரைக்கும் எந்த ஒரு பிளேயருமே பதிவு பண்ணதே கிடையாது. அப்படிப்பட்ட அந்த ரெக்கார்டு தான் இன்னைக்கு சூரியவன்ஷி வைபவ் பதினான்கு வயது சிறுவனா இருக்கிறப்பவே பண்ணியிருக்காரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி செகண்ட் லிஸ்ட்ல இருக்கிறவங்க எல்லாருமே பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது வயசுல இருக்கிற பிளேயர்கள் தான் இந்த சாதனைகளை அடுத்தடுத்து இரண்டாவது இடத்துல இருக்காங்க. ஆனா வைபவ் பதினாலு வயசுலயே பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ரொம்ப பெரிய huge big score one seventy one அவர் அடிச்சிருக்காரு. இதனால கண்ணா பின்னான்னு உயர்ந்த நம்ம இந்திய அணியின் ஸ்கோர் கடைசியா ஐம்பது ஓவருக்கு நானூத்தி முப்பத்தி மூணு ரன்கள் எடுத்திருக்காங்க இந்திய அணி. ஒரு அண்டர் நைன்டீன் இந்தியன் டீமாக இருந்துகிட்டு நம்ம இந்திய அணி நானூறு ரன்னை தொட்டது கூட பார்த்தீங்கன்னா இதுதான் முதல் முறையாக இருக்கு. வைபவ் அவருடைய அந்த பிரம்மாண்டமான இன்னிங்ஸ் தான் அதுக்கும் மிக முக்கியமான காரணம். ஸோ அதுக்கப்புறமா நானூற்றி முப்பத்தி நான்கு ரன்னை சேசிங் பண்ண வந்த யுஏஇ அணி, ஏற்கனவே யுஏஇ அணி எந்த அளவுக்கு மோசமாக விளையாடுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால ஆல் அவுட் ஆகாம மட்டும் விளையாடுவோம் அப்படின்னு கடைசி வரைக்கும் பந்துகளை வீணாக்கிக்கிட்டு ஸ்லோவாக விளையாண்டுட்டாங்க. நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரன்கள் மட்டுமே எடுத்தாங்க ஏழு விக்கெட் இழப்புக்கு. இதனால இருநூத்தி முப்பத்தி நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் இந்த ஆசிய கோப்பை அண்டர் நைன்டீன் ஆசிய கோப்பையில நம்ம இந்திய அணி இருநூத்தி முப்பத்தி நாலு அப்படிங்கிற ரொம்ப பெரிய ரன் வித்தியாசத்துல தற்போது வெற்றியும் அடைஞ்சிருக்காங்க. ஆனாலுமே வைபவ் அவருடைய இன்னிங்ஸை பற்றி தான் எல்லாருமே பேசுறாங்க. இந்திய அணியின் வெற்றியை விட வைபவ் அவருடைய இந்த பதினான்கு சிக்ஸர்கள் ஆசிய கோப்பை அளவில் யாருமே செய்யாத அந்த மிகப்பெரிய பதினான்கு சிக்ஸர்களை அடித்த வைபவ் அவர் தான் தற்போது ட்ரெண்டிங்கில் இருக்காரு இந்திய அணியின் வெற்றியை விட. இதில் மிக முக்கியமாக நம்ம சச்சின் டெண்டுல்கர் இந்திய அணியின் வருங்கால சச்சின் டெண்டுல்கர் அப்படின்னு நம்ம சச்சின் டெண்டுல்கர் அவருடைய பெயரையே குறிப்பிட்டு என்னை போலவே வைபவ் கண்டிப்பாக வருங்காலத்தில் ரொம்ப பெரிய ஒரு பிளேயராக வரணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சச்சின் டெண்டுல்கர் பாராட்டியிருக்காரு. அதே மாதிரி தான் ரோஹித் சர்மா அவரும் கூட இந்திய அணியின் சிறந்த லெஃப்ட் ஹேண்டு ஓப்பனர், என்னுடைய வாழ்க்கையில் நான் பார்க்காத ஒரு அதிரடியான லெஃப்ட் ஹேண்டு ஓப்பனராக நிச்சயமாக வைபவ் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ரோஹித் சர்மா அவரும் பாராட்டியிருக்காரு. அதே போல் நம்ம விராட் கோலி அவர் கூட பாராட்டின லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இருக்காரு. விராட் கோலி இவ்வளவு சிறிய வயதில் இவ்வளவு பெரிய சாதனைகள் நிகழ்த்தக்கூடிய வைபவ் இன்னும் அவர் வளர்ந்து வந்தார்னா வரும் காலத்தில் இன்னும் எண்ணற்ற சாதனைகள், யாருமே லைஃப் டைம்ல நெருங்க முடியாத பல சாதனைகளை வைபவ் செய்வார் அப்படின்னு விராட் கோலி அவரும் கூட பாராட்டியிருக்காரு. ஸோ இந்த லிஸ்ட்ல நம்ம எம் எஸ் தோனி அவர் கூட இருக்காரு. அதுதான் ஆச்சரியமான விஷயமாக இருக்கு. நம்ம எம் எஸ் தோனி அவரும் வைபவ் அவரை எப்படி பாராட்டியிருக்காருன்னா, வைபவ் அவர் இதுவரைக்கும் செஞ்ச அந்த சாதனைகள் எல்லாத்தையுமே பார்க்குறப்ப ஒரு பதினான்கு வயது சிறுவன் இவ்வளவு பெரிய சாதனைகளை செஞ்சிருக்கான் அப்படின்னு சொல்றப்ப அதை கேட்குறப்ப உண்மையாகவே நம்ப முடியாத ஒரு விஷயமாக தான் இருக்கு வைபவ் அவருடைய ரெக்கார்டுகள் எல்லாத்தையும் பார்க்குறப்ப. ஏன்னா வைபவ் அவர் செஞ்சிருக்க ரெக்கார்டு எல்லாமே தற்போது கரண்ட் கிரிக்கெட்ல இருக்கிறவங்க, அதாவது இருபது முப்பது முப்பத்தஞ்சு வயசுல இருக்கிறவங்க அவங்க எல்லாருமே செய்யக்கூடிய அந்த சாதனையை இந்த பதினான்கு வயதுலயே ரொம்ப அசால்ட்டாக வைபவ் அவர் நிகழ்த்துறாரு. அதனால வைபவ் அந்த ரெக்கார்டை அவர் பிரேக் பண்றப்ப அந்த ரெக்கார்டுக்கான சாதனையை விட வைபவ் அந்த ரெக்கார்டை அவர் பிரேக் பண்ணியிருக்காரு அப்படின்னு அந்த ரெக்கார்டை பார்க்குறப்ப ரெக்கார்டு சாதனை மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக இருந்தாலும் இந்த பதினான்கு வயது சிறுவனா அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணியிருக்கான் அப்படின்னு நினைச்சு பார்க்குறப்ப வைபவ் அவருடைய சாதனைக்கு இன்னுமுமே வலுவு கூட்டுற மாதிரி தான் இருக்கு. நிச்சயமாக வைபவ் இன்னும் வருங்காலத்துல நிறைய சாதனைகள், எண்ணற்ற சாதனைகள் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எம் எஸ் தோனி அவர் கூட வைபவுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு, விஷும் பண்ணியிருக்காரு. ஸோ இவங்க மட்டும் கிடையாது, இன்னும் நம்ம இந்திய அளவில் உலக அளவில் கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லாருமே வைபவ் இன்னைக்கு அவர் எடுத்த ஒன் செவன்டி ஒன் முக்கியமாக பதினான்கு சிக்ஸர்கள், அதில் ஏழு எட்டு பந்து காணாமலையும் போயிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு இன்னிங்ஸை பதினான்கு வயசு சிறுவனா விளையாண்டுருக்கான் அப்படின்னு இப்போ உலக அளவில் எல்லாருமே வைபவ் அவருடைய பெயரை சொல்லி அவருடைய இந்த சாதனையை பார்த்து வியந்துக்கிட்டு வராங்க. ஸோ ஏற்கனவே நிறைய சாதனை பண்ணிட்டாரு வைபவ். அந்த லிஸ்ட்ல இப்போ இன்னொரு சாதனையும் இணைஞ்சிருக்கு. வைபவ் அவருடைய இந்த இன்னிங்ஸை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.